வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரியில் நடப்பு கல்வியாண்டு முதல் அனைத்து அரசு பள்ளிகளிலும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. சிபிஎஸ்இ விதிகளின்படி முழாண்டு தேர்வு முடிந்து பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. மே ஒன்றாம் தேதி முதல் கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. வெயிலின் தாக்கம் புதுச்சேரியில் அதிகரித்துள்ளதால் அரசு பள்ளிகளுக்கு முன்கூட்டியே விடுமுறை அறிவித்துள்ளது. இந்நிலையில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை அறிவித்து கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆனால் நாளை சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அரசு பள்ளிகள் இயங்காது என்பதால் நாளை முதல் கோடை விடுமுறை துவங்குகிறது. கோடை விடுமுறைக்கு பின் ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் பகுதியில் கஞ்சா வியாபாரிகள் வீடு வாடகைக்கு எடுத்து கஞ்சா விற்பனை செய்து வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சென்ற போலீசார் மண்ணச்சநல்லூர் அழகு நகரில் தங்கியிருந்த இரண்டு பெண்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்கள் இருவரும் புதுக்கோட்டை மாவட்டம் கோவில்பட்டி மிலிட்டரி காலனியைச் சேர்ந்த வசந்தி வயது ஐம்பத்தி ஆறு, வனிதா வயது ஐம்பத்தி ஒன்று என்பதும் அவர்கள் இருவரும் அக்கா தங்கை என்பதும் தெரியவந்தது. இரண்டு பேரும் மண்ணச்சநல்லூர் அழகு நகரில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து ஆந்திரா, ஒடிசா பகுதிகளில் இருந்து கஞ்சாவை மொத்தமாக வாங்கி விற்பனை செய்தது தெரிந்தது. அவர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து நான்கு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ளது பிரையன் பூங்கா. இங்கு அறுபத்தி ஓராவது மலர் கண்காட்சிக்காக பல்வேறு மலர் நாற்றுகள் நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்படுகிறது. இதில் கேலண்டூலா எனும் மஞ்சள் நிற மலர்கள் பூத்து குலுங்கி சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்துள்ளது. சுற்றுலா பயணிகள் இதனை கண்டு போட்டோ எடுத்து மகிழ்ந்தனர். சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் வருகை பகுதியில் உள்ள கழிவறையை விமான நிலைய ஒப்பந்த ஊழியர்கள் சுத்தப்படுத்தினர். அப்போது கழிவறையில் இருந்த குப்பைத் தொட்டி ஒன்றில் பார்சல் ஒன்று கிடந்ததை ஒப்பந்த ஊழியர்கள் பார்த்து உடனடியாக விமான நிலைய மேலாளருக்கு தகவல் தெரிவித்தனர். விமான நிலைய மத்திய தொழிற்பாதுகாப்பு படையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் பார்சலை பிரித்து பார்த்தனர். அதனுள் நான்கு தங்க கட்டிகள் இருந்ததை கண்டுபிடித்து விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். தங்க கட்டிகளை ஆய்வு செய்த போது அந்த நான்கு தங்க கட்டிகளின் மொத்த எடை ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது கிராம் இருந்தது. அதன் சர்வதேச மதிப்பு ரூபாய் தொன்னூறு லட்சம். தங்க கட்டிகளை பறிமுதல் செய்த சுங்க அதிகாரிகள் இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஈரோடு கருங்கல்பாளையம் காவிரி கரையில் சுந்தராம்பிகை உடனுறை சோழீஸ்வரர் கோவிலில் அதிருத்ர யாகம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் பத்து நாட்கள் நடைபெறுகிறது. நவக்கிரக ஹோமம், ஸ்கந்த ஹோமம், சுப்பிரமணிய சத்ரு சம்ஹார திரிதசி ஹோமம், சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. காலை முதல் அதிருத்ர மகா யாகம் தொடங்கியது. மகா யாகத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட சிவாச்சாரியர்கள் அனைத்து விதமான கஷ்டங்களில் இருந்து மக்கள் விடுபடவும், காவிரியில் தண்ணீர் பெருகவும், தனதானிய செழிப்பு உண்டாகவும் மழை வேண்டி சிறப்பு யாகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
स्थाने ஓம் அம்ருத்ராய நம ஓம் ஓம் அஹ அகிலது புத்தி ஓம் அஹலங்காய நம
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி விவசாயிகள் சித்திரையில் முதல் மழை பெய்ததும் பொன் ஏர்விடும் நிகழ்ச்சியை கொண்டாடுகின்றனர். சித்திரையில் புது மழைக்கு பிறகு நல்ல நாள் பார்த்து ஏர் உழுவது நல்ல மழைக்கும் நல்ல விளைச்சலுக்கும் வழிவகுக்கும் என்பது இப்பகுதி மக்களின் நம்பிக்கையாகும். இப்பகுதிகளில் இரு தினங்களுக்கு முன் முதல் மழை பெய்தது. இதைத் தொடர்ந்து இன்று பொன் ஏர்விடும் விழா நடைபெற்றது. முன்னதாக சேவக பெருமாள் கோவில் நிலத்தில் கோவில் மாடுகளை பூட்டி பொன் ஏர் இட்டு வழிபட்டனர். சிங்கம்புணரி சுற்றுப்புற பகுதிகளில் தோல் கருவியால் ஒலி எழுப்பி மக்களுக்கு அறிவித்தும் பின்னர் ஊராட்சிகளில் உள்ள சங்குகளை ஒலிக்க செய்து அவரவர் நிலங்களில் ஏறியிட்டு தங்களது விவசாய பணிகளை தொடங்கினர். கால மாற்றத்தால் பல நிகழ்வுகள் மறைந்தாலும் இப்பகுதி மக்கள் பொன் ஏர்விடும் நிகழ்வினை மறவாமல் கடைபிடித்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் உமையாள்புரத்தில் விவசாய நிலங்களில் மேயும் ஆடுகள் அடிக்கடி காணாமல் போனது. இந்நிலையில் மாணிக்கம் மற்றும் வெங்கடாச்சலம் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருந்த இரண்டு ஆடுகளை டூவீலரில் வந்த இருவர் தூக்கி சென்றனர். ஊர் பொதுமக்கள் சுற்றி வளைத்து இருவரையும் பிடித்து விசாரித்தனர். அதில் ஏ குமாரபாளையத்தை சேர்ந்த வேல்முருகன் மற்றும் கொட்டவாடியை சேர்ந்த பி இ பட்டதாரி கார்த்திக் என்பதும் தெரியவந்தது. இருவரையும் ஏத்தாப்பூர் போலீசில் ஒப்படைத்தனர். பி இ பட்டதாரியான கார்த்திக் ஏற்கனவே கடந்த மாதம் ஆடு திருடிய வழக்கில் கைதானார். இருவரையும் போலீசார் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி நகரப்பகுதியில் உள்ள கடைகளில் கஞ்சா பாக்கெட் செய்து விற்கப்படுவதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து புதுச்சேரி பெரியகடை போலீசார் நகர பகுதியில் உள்ள கடைகளில் சோதனை மேற்கொண்டனர். பாரதி வீதி, காந்தி வீதி மற்றும் சின்ன சுப்புராய பிள்ளை வீதியில் உள்ள கடைகளில் சோதனை மேற்கொண்ட போலீசார் பாரதி வீதியில் உள்ள ஒரு சில கடைகளில் போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். கடைக்கு வந்து செல்லும் இளைஞர்களிடம் போலீசார் விசாரணையும் மேற்கொண்டனர்.
திருவானைக்காவல் பகுதியில் இருந்து ஸ்ரீரங்கம் செல்லும் காந்தி ரோடு சாலை ரயில்வே மேம்பாலத்திற்கு முன் திடீர் மெகா பள்ளம் ஏற்பட்டது. பள்ளத்திற்கு கீழே பாதாள சாக்கடை இருந்துள்ளது. சாக்கடையின் குழாய் வெடித்து சாலையில் மிகப்பெரிய ஓட்டை விழுந்துள்ளது. திடீர் பள்ளத்தால் அப்பகுதியில் போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு மாற்றுப்பாதையில் அனைத்து வாகனங்களும் திருப்பிவிடப்பட்டது. கடந்த பத்தாம் தேதி இதே பகுதியில் பாதாள சாக்கடை ஓட்டை விழுந்து அது சரி செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
கோவை மாதம்பட்டி அருகே ரோடு விபத்தில் பாஜ இளைஞரணி மாவட்ட செயலாளர் நரேஷ்குமார் படுகாயமடைந்தார். அவரை கோவை அரசு ஹாஸ்பிட்டலில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். நரேஷ்குமார் உயிரிழந்த தகவலை அடுத்து உடற்கூறு ஆய்வு அறைக்கு பாஜ தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் அவரது உறவினர்களை சந்தித்து கண்ணீர் மல்க ஆறுதல் கூறினார். நரேஷ்குமார் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். நரேஷ்குமாரின் உடல் ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டது.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது கும்பகரை அருவி. இந்த அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த மூன்று மாதங்களாக மழை பெய்யாது போனதால் அருவிக்கு வரும் நீர்வரத்து முற்றிலும் குறைந்து காணப்படுகிறது. கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்க தேனி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருந்து நாள்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் அணைக்கு வருகின்றனர். குறைந்த நீரில் ஒவ்வொரு நபராக குளித்து செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. குறைந்த அளவில் கொட்டி வரும் கும்பகரை அருவியில் துர்நாற்றம் வீசுவதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னையிலேருந்து நாங்கள் எல்லாரும் வெக்கேஷனுக்காக கும்பக்கரை நீர்வீழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சம்மரில் இந்த பெய்ய வேண்டிய அந்த மழை வந்து ப்ராப்பராக பெய்யாததால இங்கே தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கீழே அதனால ஜனங்களுக்கு வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக தான் விழுறதால ரெண்டு பேர் மூணு பேர் தான் நிற்க வேண்டிய இடத்துல ஒரு அஞ்சு பத்து பேர் நிற்கிறாங்க. ஸோ லேடிஸு ஜென்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது உள்ளுக்குள்ள உள்ளுக்க போயிட்டு வர்றதுக்கு. அது ஒன்று. அது மட்டுமே இல்லாமல் தேங்கி இருந்த அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து நின்று நின்று ஓடையில இருந்து வந்ததால அந்த ஸ்மெல் ஒன்று வருது. இந்த ரொம்ப நாள் படிஞ்ச பாசியோட ஸ்மெல் அதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சதுக்கு அப்புறமா ரிஃப்ரெஷிங்காக இல்லை, அது ஒரு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்போட வந்தாங்கன்னா கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்கும் கண்டிப்பாக.